மராட்டிய மாநிலத்தில் பாஜக கூட்டணி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடிக்கும் நிலையில் ஒடிசாவில் கூட்டணி பேச்சுவார்த்தையே தோல்வியில் முடிந்துள்ளது. இதனால் ஒடிசாவில் தனித்து போட்டியிடப் போவதாக பாஜக தலைவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
மக்களவைத் தேர்தலில் நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும் என்று இலக்கு நிர்ணயித்துள்ள பாஜக ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து பிரிந்து சென்ற கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பதில் தீவிரம் காட்டி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறிய பிஜு ஜனதா தளத்தை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டுவர பாஜக தரப்பில் தீவிர முயற்சிகள் நடத்தப்பட்டன. அண்மையில் ஒடிசாவுக்கு சென்ற பிரதமர் மோடி கூட்டணி தொடர்பாக பிஜு ஜனதா தள தலைவரும் அம்மாநில முதலமைச்சருமான நவீன் பட்நாயக்குடன் நேரடியாகவே பேச்சு நடத்தியதாக கூறப்படுகிறது. ஒடிசாவில் மொத்தமுள்ள இருபத்தி ஓரு மக்களவைத் தொகுதிகளில் பதினான்கை பாரதிய ஜனதா கோரிய நிலையில் பத்து தொகுதிகளை மட்டுமே தர முடியும் என பிஜு ஜனதா தளம் கூறியதாக தெரிகிறது. மேலும் புவனேஸ்வர், பூரி ஆகிய முக்கிய தொகுதிகளில் இரண்டு கட்சிகளுமே போட்டியிட விரும்புவதால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படவில்லை. மக்களவைத் தேர்தலுடன் ஒடிசா சட்டமன்ற தேர்தலும் நடைபெறும் நிலையில் கூடுதல் சட்டமன்ற தொகுதிகளை பாஜக கேட்டதாகவும் அதனை ஏற்க பிஜு ஜனதா தளம் மறுத்துவிட்டதாகவும் தெரிகிறது. இதனையடுத்து ஒடிசாவில் தனித்து போட்டியிட உள்ளதாக ஒடிசாவுக்கான பாஜக தேர்தல் பொறுப்பாளர் விஜய்பால் சிங் தோமர் தெரிவித்துள்ளார்.
देखिए, अभी <clears throat> alliance के बारे में कोई भी चर्चा हम लोगों के बीच नहीं हुई है। हम केवल कितनी सीट पर हम हम किस किस को लड़ाएंगे, क्या हमारी स्थिति है, संगठन की क्या स्थिति है, क्या साधन है, क्या ये सब जो पॉलिटिकल सिनेरियो है लोकसभा विधानसभा का, उस पर विस्तार से चर्चा हुई है। और आजकल में फिर हम लोग बैठने वाले हैं स्टेट लेवल के लोग। ये है। तो अभी कोई मुझे मेरी जानकारी में कुछ भी ऐसा नहीं है, और यदि कहीं है तो हमारी जानकारी में नहीं है, ना हमसे बात हुई है।
மராட்டியத்தில் மொத்தமுள்ள நாற்பத்தி எட்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் முப்பத்தி இரண்டு தொகுதிகளுக்கு மேல் போட்டியிட பாஜக விரும்புவதால் தொகுதி பங்கீட்டில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவுக்கு எட்டு முதல் பத்து இடங்களையும் அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரசுக்கு நான்கு முதல் ஆறு தொகுதிகளை மட்டுமே ஒதுக்க முடியும் என பாஜக கூறிவிட்டதாக தெரிகிறது. இதனால் கடந்த செவ்வாய்க்கிழமை மும்பை சென்று அமித்ஷா நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாத நிலையில் வெள்ளிக்கிழமை ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் மற்றும் பாஜக சார்பில் தேவேந்திர பட்னவிஸ் ஆகியோர் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்து பேசியுள்ளனர். நள்ளிரவு வரை நீடித்த பேச்சுவார்த்தையிலும் உடன்பாடு ஏற்படாத நிலையில் மூவரும் மும்பை திரும்பியுள்ளதால் பாஜக கூட்டணியில் குழப்பம் தொடர்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.